ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel. நான் உங்களுக்கு karaikudi Pandya. இன்றைக்கி நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு ஊர்லேருந்து அப்படியே பொழுது போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அதான் பார்த்தீங்கன்னா meemisal கடற்கரைக்கு போயிருந்தோம். meemisal, அதுக்கப்புறம் அப்படியே jekathapatnam. அந்த வீடியோ தான் இது. இது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். எங்கெங்கெல்லாம் போகணும்னு எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே போ.
என்ன சும்மா வெறும்
வந்தோடனே ஸ்மெல் வருது இல்லையா? இல்லை
இல்லை இல்லை, நிறைய அப்படிதான் இருக்கும். அது வந்து கடற்கரை தானே.
இப்போ தட்டி வந்துட்டோம். இது எப்படி சொல்ல,
மீம்ஸ் எல்லாம் அடிக்கிறோம்.
தொண்டி 25 கிலோமீட்ரு, கட்டுமாவடி 26 கிலோமீட்டர். கட்டுமாவடி பெரிய ஊரா?
கட்டுப்பாடிலாம் சின்ன ஒரு
ஓகே பார்ப்போம். எங்கிட்டு போகணும் தெரியுமில்ல?
கடற்கரைக்கு கேட்பேன். அடே கடற்கரைக்கு எங்கிட்ட கேட்பேன். சரி அம்மா
சரி போ.
என்ன போடு, இந்த ரோடா அந்த ரோடா தெரியும்.
இது என்ன சாக்கடை தண்ணியா? இதுவுமே கடலில் தான் கலக்குது.
இது கடல் கடல் தான், அங்கே போகிற கடல் தான்.
இது ecr road. எங்களுக்கு கேள்வி பாட்டு.
நான் போய் கடற்கரைக்கு ஃபுல்லாக போட்டு வைக்கிறேன்.
கேபிஎல் இங்கிட்டு ஓடுது.
ஆமா, கேபிள் கிட்ட வருது இல்லை,
நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா
இடல் ரூட் ஆயிட்டேன்.
அண்ணா கடற்கரை போகிறதுக்கு, கடற்கரை போகிறது
ecr road, கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொல்லுவோம்ல, அந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு. இது அப்படியே meemisal, jekathapatnam meemisal இந்த வழியாக தான் வரும்.
இதா
எங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்போம் போ.
இதுல மொத்தம் இருக்குல்ல.
இந்த அந்த அண்ணாட்ட கேட்போம். அண்ணா எங்களை கடற்கரை போகிறதுக்கு எதனா வழி? இல்லை இங்கிட்ட ஒரு வழி சொன்னாங்க.
அந்த மலைமேடு போகணும், மலைமேடு போகணும்.
எங்க
இங்கே போகணும்னா
இங்க இல்லை, இங்கிட்ட கடற்கரை உள்ள கூட ஒரு கடற்கரை இங்க.
இல்லை, அந்த ரோட்டில் போகணும், அங்கிட்டு போகணும். இந்த பாலத்துக்கு அங்கிட்டு போகிற ரோடு,
ஆ
ஆமாம்,
அதில் போனால் போகலாம்.
பார்க் அங்கே தான் இருக்குங்களா?
கடை கடை
பார்க் அங்கே தான்.
பார்க்கெலாம் இருக்காது, சும்மா கடற்கரை தான் அது.
இது
பார்க்கு பார்க்க போனோம்னா மலைமேடு போய் அங்கே போகணும், அங்கிட்டு போகணும்.
கோடியக்கரையா?
கோடைக்கரை போகணும். அதுதான் அந்த இடம் சரியாக இருக்கும்.
சரி ஓகே,
அது போட்டு இதெல்லாம் இருக்கு.
இங்கே போட்டு பூரா போட்டு
போட்டு இதெல்லாம் பக்கம் இருக்கிறதெல்லாம் எங்கட?
போட்டெலாம் கிடக்கும், வலைக்கு போகிற போட்டெலாம் கிடக்கும்.
ம்
சரி ஓகேங்கண்ணா, thanks. வரலாம் வரலாம். இங்கே மீன்லாம் அந்த சீப் ரேட்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காதா?
இருக்கு. அது காலையில வாங்கணும்.
அங்கே சாப்பிட்ற சமைச்சது.
சமைச்சது கிடைக்காது.
ஆ தூத்துக்குடி தூத்துக்குடி சென்னையெல்லாம் போனோன்னா பண்ணி கொடுக்குறாங்க இல்லை?
அது அது வந்து பார்க் இடம் இருக்கு. அது பேசுறது இங்கெல்லாம் வைக்கல வைக்கல.
ஆ
இங்க புடியலோட இருக்கு. அதான் எந்த நேரம் சுற்றுலா மாதிரி வச்சிருக்காங்க பார்க்கு. இங்கேயே பண்ணலாம். இங்கே எதுக்கு வச்சிருக்காங்க? இங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு அமைச்சர் வந்தால் தானே இதெல்லாம் ஆகும். இந்த கோடியக்கரை நல்லா இருக்கு பார்க்க.
ஆ
பார்க் மாதிரி பண்ணலாம்.
சரி போய் முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கே மீன் சாப்பாடு இருக்கும், இங்கே சாப்பிடுவோம். ஏன்னா மீன்
நீ சாப்பாடா?
சாப்பாடுல மீன் பொரிச்சது
அது இங்க இருக்காது பக்கு,
அந்த பக்கம்.
எங்கேயுமே இருக்காது.
ஆ நான் இதில் போனால் கடலுக்கு போகலாங்க. ஓகே
எனக்கு அப்பதான் டவுட், இது இங்கதான் இருக்கு. அங்கிட்டு எதுவும் இருக்கா என்ன கடுக்கது
நேரம் நேரம் இதில் போக முடியாது. அவர்கிட்ட போய் இதில் நடந்து போகிறதுக்கு நல்ல தண்ணி பிடிக்க போகிறாங்க. அந்த தான் இருக்காரு.
இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா meemisal கடற்கரை. இங்கேருந்து தான் Boating எல்லாம் போவாங்க மீன் பிடிக்கிறதுக்கெலாம். நாங்கள் வந்த அன்னைக்கு இங்கே யாரும் போகலைங்க. எல்லா போட்டுமே பார்த்தீங்கன்னா கரையில் தான் இருந்துச்சு. நாங்கள் காலையில் நேரத்தில் வந்திருக்கணும். நாங்கள் வந்தது ஈவினிங் டைம். எங்களுக்கு அது சரியாக தெரியலை. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு காலையில் வந்து வீடியோ போடுறேன். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஏலம் விடுவாங்க, அதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம இப்போ jekathapatnam கடற்கரை வந்துட்டோமுங்க. ஃபஸ்ட்டு meemisal போயிட்டு அப்படியே jekathapatnam வந்துட்டோம். அங்கே கொஞ்சம் பார்க்குறது கடல் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலைகள் எல்லாம் நிறையா அப்படியே பார்க்குறது கரை வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. ஆனால் இங்கே jekathapatnam ஓகே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
என்ன கிளம்பி அப்படியே வர மறுபடியும்
நாங்கள் பார்த்தீங்கன்னா jekathapatnam வந்திருக்கிறோம் Boating போக. அண்ணன் தான் கூட்டிகிட்டு போக போகிறாப்புல. இதில் போக போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக போகலாம். ஓகே, இப்போ இந்த போட்டில் தான் இங்கே போக போகிறோம். வாடா வாடா ஐயா, வாடா ஐயா. திரும்ப கழட்டு அண்ணா, ஏறலாமாண்ணே? ஐயா வாடா ஐயா. அப்படியே நீ ஏறு, அப்படியே உன்னை வீடியோ எடுக்க ஏறு.
வித்தியாசம்
ஆ ஃபஸ்ட் டைம் போக போகிறோம்ல. நானும் ஐயா ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு தான் இப்போ Boating போக போகிறோம். ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறோங்க, கடலுக்குள்ளே போகிறோங்க. ஆமாம், கடலில் நிறையா இடத்துக்கு போயிருக்கிறோம். ஆனால் ஃபஸ்ட் டைமு Boating போக போகிறோம். பார்ப்போம், நல்ல ஒரு அனுபவமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் தான் வந்து நம்மளை இப்போ கூட்டிகிட்டு போக போகிறாப்புல. யதார்த்தமாக வந்து கேட்டோம், டக்குன்னு உடனே சரி வாங்க தம்பி போகலாம், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்னு சொல்லவும் டக்குன்னு உடனே போகலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, போடு போடு.
என் வீடியோ பார்க்கலையா? நான் எடுக்கிற மாதிரி அவர் வீடியோ நான் எடுக்கிற மாதிரி எப்படி
ம், புரியல. காமி நிஜமா இருக்கடா இவ்வளவுவா?
அக்கா இருக்கு பாரு. தூக்கிட்டு போறது முன்னாடி ஒரு
கடலுக்குள்ள போறோம், கடலுக்குள்ள.
கடல்ல மூழ்கி போயிட்டு
அதான்.
ஹலோ.
கடலுக்குள்ள கடலுக்குள்ள இருக்கா கடல்ல. டேய்
இந்த இடத்துக்கள்ல தான் பார்த்தீங்கன்னா காலைல மீன் எடுத்து கொண்டு வந்துட்டு இங்கே தான் ஏலம் விடுவாங்களாம்.
Boating போயிட்டு வந்தாச்சு. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த கிரவுண்டில் வச்சு அந்த அங்கே வச்சு தான் ஏலம் விடுவாங்களாம்.
இல்லை, செம்மையாக இருந்துச்சு.
அது பார்க்க நல்லாயிருக்கும்.
இருட்டாச்சு, அதெல்லாம் பாதியோட வந்துட்டோம்.
நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக காலையில் டயத்தில் வருவோம். காலையில் டயத்தில் வந்து ஒரு வீடியோ ஒரு நாள் கண்டிப்பாக நான் போடுறேன் உங்களுக்கு.
ஆப்பா.
இந்த இடத்துக்கள்ல தான் பார்த்தீங்கன்னா காலைல மீன் எடுத்து கொண்டு வந்துட்டு இங்கே தான் ஏலம் விடுவாங்களாம்.
Boating போயிட்டு வந்தாச்சு. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த கிரவுண்டில் வச்சு அந்த அங்கே வச்சு தான் ஏலம் விடுவாங்களாம்.
இல்லை, செம்மையாக இருந்துச்சு.
அது பார்க்க நல்லாயிருக்கும்.
இருட்டாச்சு, அதெல்லாம் பாதியோட வந்துட்டோம்.
நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக காலையில் டயத்தில் வருவோம். காலையில் டயத்தில் வந்து ஒரு வீடியோ ஒரு நாள் கண்டிப்பாக நான் போடுறேன் உங்களுக்கு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமு கடலுக்குள்ளே போனோம். ஏகப்பட்ட இடத்த கடலுக்கு போயிருக்கோம். ஆனால் கடலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிருந்தோம். அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் காலையில் நேரத்தில் வந்திருக்கணும். நாங்கள் வந்தது வந்து நேரம் தெரியாமல் சாயந்தரம் வந்துட்டோம். காலைல வந்தோம்னா இதை விட சூப்பராக இருக்குமா. சரி ஓகே, அடுத்து இது ஒரு நல்ல அனுபவம். இன்னொரு டைம் போகையில் கண்டிப்பாக இங்கே போகையில் காலையில் டயத்தில் போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. Thank you, thank you.